ஓகே, தொடங்குவோம் என்ன. உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வடமராட்சியில் வந்து கற்கோவளம் என்ற இடத்துக்கு தான் நாங்கள் பறந்து வந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் ஏன் இந்த மலைக்குள்ளே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால், இங்கே வந்து 95ஆம் ஆண்டு காலப்பகுதிகளுக்கு பிறகு கட்டப்பட்ட கேம்ப், ஒரு பெரிய ஒரு கேம்ப் வந்து விட போயினோம் சொல்லி தான் தகவல் அறிஞ்சு தான் நாங்கள் வந்து நாங்கள். ஏன் அது விட போயினோம்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி தானே. அப்போ நிறைய மாற்றங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி தான் என்னன்னு சொன்னால், இப்போ கிட்டடியில் ஆனையிறவு வந்து விடுபட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து இந்த பெரிய கேம்ப் ஒன்று விட போயிடும். அப்போ அதுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள். அப்போ நாங்கள் வந்து வந்த இடத்துல ஒன்று ஐயா மர கூப்பிட்டு கதைச்ச இடத்துல அவர் சொன்னது வந்து இது வந்து 95ஆம் ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் கட்டப்பட்டதுன்னு சொல்லி, இதில் இந்த என்ன மக்கள்கிட்ட காணி என்று சொன்ன மாதிரி தான் கதைச்சவ. ஓகே, அப்போ நாங்கள் போய் இராணுவத்திடம் நாங்கள் கதைச்சு நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் உள்ளுக்க போய் வீடியோ எடுக்கலாமோன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்ன வந்து உள்ளுக்க வந்து வீடியோ எடுக்கலாது, நாங்கள் 25 அல்லது 26ஆம் தேதி தான் நாங்கள் வந்து முழுமையாக விடுவோம் என்று சொல்லி சொன்னவ. ஓகே, நாங்கள் வந்து ரோட்டால் போய்க்கல. அப்படியே உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும், இப்பவே உடைக்க வலிக்கிட்டினோம். அப்போ என்ன செய்யணும்ன்றதை நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நான் வந்து கடற்கரையில் நிற்கிறோம். நான் வந்து இப்படியே ரோட்டால் அப்படியே நேராக போனால் ஆர்மி கேம்ப். ஓகே, ஓகே, இப்படியே கடற்கரை ரோட்டால் அப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் ஆர்மி கேம்ப் வருது. இப்போ ஒரு 200 மீட்டரில் ஆர்மி கேம்ப் வருது. ஓகே, நாங்கள் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஓகே,
இப்படியே வச்சு திருப்பி
ஓகே, நாங்கள் இப்போ அப்படியே தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது ஆர்மி கேம்பில் வந்து கேன்டீன் வந்து இராணுவத்தின் கேன்டீன் இதுதான். இதுதான் நாங்கள் வந்து கடற்கரை வந்து போய்க்கல நாங்கள் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போகிறோம். நாங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்ன? ஓகே, பார்த்தாங்க சரி. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாம் உடைச்சு கொண்டிருக்கணும். ஹாய். இல்ல, எடுக்கல, எடுக்கல, நம்ம மேலே. கடலுக்கு போக மாட்டா என்னண்டு? ஓகே, மறுபடியும் நாங்கள் 25 இல்லை 26ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ நாங்கள் போடுவோமேன்னு சொன்னால் அப்போ வந்து எங்களை உள்ளுக்கு விட்டு வீடியோ எடுக்க முடியும். ஓகே, இதோட எங்களோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களோட வந்து விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி. டாடா, பாய் பாய்.